அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நாம் இந்த திக்ரை 489 தடவை ஓதுவோம். இந்த திக்ரை இந்த எண்ணிக்கை அளவு நாம் ஓதுவதன் மூலமாக நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அடுத்த வாரத்தை அடைவதற்குள் நாம் எந்த நோக்கத்திற்காக இதனை ஓதினோமோ அதனை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்கர் மிக முக்கியமான ஒரு திக்கர். அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம். இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். இதனை எந்த எண்ணிக்கை அளவு ஓத வேண்டும் என்றால் 489 தடவை இந்த திக்ரை நாம் ஓத வேண்டும். அதாவது இதனை ஓதி அனுபவமடைந்தவர்கள் இதனை குறிப்பிடுகிறார்கள். 489 தடவை நாம் இதனை ஓத வேண்டும். நாம் ஓதக்கூடிய நேரத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். மிகவும் வேகமாக நம்முடைய நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறும். என்ன திக்ர் என்றால், யா பர், யா பர், பேருபகாரனே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 489 தடவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான்.